Welcome to political talkies. இந்த புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிங்க இன்னையோட நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆகுது அப்படின்னு இந்த செலிப்ரேஷன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கிரிஞ்சு. அந்த மாதிரி இந்த டிவிகே கட்சியை ஆரம்பித்து ரெண்டாவது வருஷம் தொடங்க போகுது அப்படின்னு அதுக்கெல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கானுங்க இந்த அனில் குஞ்சுங்க. சரி, அப்படி கூட்டினதை கூட்டினீங்க, ஏதாச்சும் தேவையான விஷயத்த பேசணுமா இல்லையா? ஆ, இந்த ஒன்றிய அரசு, இந்தி திணிப்பு, மோடி, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, திமுக, அதிமுக, நிதி பகிர்வு, தமிழ்நாட்டுக்கு வரப்போகிற பேராபத்து அப்படின்னு சொல்லப்படுற இந்த தொகுதி மறுசீரமைப்பு, இந்த தேசிய கல்விக் கொள்கை, பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள்னு ஒரு மயிரும் பேசலை. அப்புறம் என்ன டேஷுக்கு இந்த கூட்டம்? ஆ, இதில் நல்லா இந்த டிவி கேட்க சொம்பு தூக்குறவன் மட்டும்தான் உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போன ரிப்போர்ட்டரை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தற்குறி விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றைக்கி புதுசாக ஒரு விஷயம் கிளம்பியிருக்கு, அது என்ன பிரச்சனைனா இந்தி திணிப்பு அப்படிங்கிறான். ஏண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து இருக்க இந்த போராட்டம், இந்தி திணிப்பு போராட்டம், அது இன்றைக்கி தான் ஆரம்பிச்சது அவனுக்கு? ஆ, இந்த லட்சணத்தில் ஹேஷ்டேக் போட்டு விளாட்றானுங்க அப்படின்னு பேசிவிட்டு அடுத்தது கெட் அவுட் அப்படின்னு ஒரு பேனரை வச்சு அதில் கையெழுத்து போட்டு விளையாடிட்டு இருக்கானுங்க. ஏண்டா கெட் அவுட்டு மோடியா, கெட் அவுட் ஸ்டாலினா, எதையாச்சும் ஒன்று சொல்லி தொலையாண்டா. பேர் சொல்கிறதுக்கு என்ன அவ்வளோ பயம் உங்களுக்கு? ஆ, ட்விட்டரில் பண்ணுறவன் பைத்தியக்காரன் அப்படின்னா நீ யார்? இதுக்கு நடுவில் எழுதி கொடுத்ததையே மறந்துவிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடா ஸ்டாலினோட கேவலமாக இருக்கீங்கன்னு கேட்க தோணுதா இல்லையா? ஆ, what bro, it's very wrong bro அப்படின்னு சீமானை கலாய்ச்சி பேசினா மட்டும் அதுக்கு கை தட்டுறானுங்க இந்த விசில் அடித்தான் குஞ்சுங்க. எப்படி சினிமாவில் அஜித்தை கலாய்ச்சி இந்த சாங்கெல்லாம் எழுதுவானுங்களோ விஜய் படத்தில், அந்த மாதிரி இப்போ சீமானை மட்டும் கலாய்ச்சோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் கை தட்டுறானுங்க இந்த அனில் குஞ்சுங்க. கொஞ்சம் பொறுமையாக யோசிக்கணும். நாம் இன்னும் தொண்டர்களாக மாறலை, இன்னும் விசில் அடித்து விஜயை ரசிக்கிற ஒரு ரசிகர்களாக தான் இருக்கோம். ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா விஜய் வராரு, திமுகவை அழிக்க போகிறாரு, அடுத்த முதலமைச்சர் ஆக போகிறாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தா, விஜய் என்னடான்னா ரியல் லைஃப்பில் கதையே இல்லாமல் படம் நடிச்சிட்டு இருக்கேன். இவன் தலைவன் விஜய்லாம் கிடையாது, அரசியல்வாதிகளை பார்த்து பயப்படுற சாதாரண நடிகர் விஜய் தான்.